ரொம்ப நாளாக எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்தது. இந்த இருக்குல்ல இந்த நேபு, இந்த இருக்குல்ல கீழே, இது எதுக்கு அப்படின்னு. அதே மாதிரி நம்ம வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒளி அடிச்சிச்சு. என்ன இத்தனை லட்ச ரூபா கார் போட்டு வாங்கியிருக்காங்க, ஆனால் பின்னாடி உள்ள ஒளி அடித்தா பிளர் ஆக மாட்டேங்குதே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது வந்து ஏதோ ஆட்டோ கொடுக்கணும் போல இருக்குது. அது நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்துட்டு இதில் அந்த மாதிரி சென்சார் இல்லை. ஆனால் இந்த இருக்குல்ல சுவிட்சு, இதை இப்படி அமைக்கி விட்டோன்னே இப்போ கீழே வந்துடுதா? இதுவே நைட் என்ன ஆகுதுன்னா, இந்த விசிபிள் வந்துட்டு அப்படியே ஒளியை வந்து கம்மி பண்ணி கொடுக்குது. நேரடியாக நம்ம கண்ணில் குத்துறது இல்லை. இது வந்துட்டு நேற்று தான் யதார்த்தமாக வேறு ஒன்று யூடியூப்பில் சர்ச் பண்ணேன், பார்த்தா இது வந்துச்சு. இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்படி இருக்கா, இப்போ ஒளியை அடிச்சாங்கன்னா கண்ணில் வந்து குத்தும். அதே வந்துட்டு நீங்கள் இப்படி இறக்கி விட்டீங்கன்னா பின்னாடி இப்போ இந்த வியூ தான் நைட்டு உங்களுக்கு பார்க்கும்போது இந்த வியூ தெரியும். பகலில் பார்க்கும்போது இப்படி தான் தெரியுது. ஏன்னா பகலில் என்ன தான் லைட் அடித்தாலும் அந்தளவுக்கு நமக்கு இதாகாதில்ல, கண்ணை பாதிக்காது. அப்போ இப்படி தெரிஞ்சால் கூட இந்த பின்னாடி உள்ள வியூ நல்லா தெரியுது. அதே மாதிரி பின்னாடி உள்ள லைட்டோட வெளிச்சம் வந்து நமக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப மங்கலாக தெரியுது. அதனால் நம்ம கண்ணுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நம்ம பாட்டுக்கு ஜாலியாக முன்னாடி ரோட்டை பார்த்து ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். எப்படி நல்லா இருக்கா? நன்றி. இது மாதிரி சூப்பரான வீடியோலாம் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.